சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்டில் வந்து இந்தியன் அணி தோத்ததன் மூலமாக தொடரை வந்து முழுமையாக இழந்திருக்காங்க இந்தியன் அணி. விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணி மிக சிறப்பான வெற்றிகளை வந்து இந்தியாவில் வந்து பெற்றிருந்தது. அதனால் வந்து புதிய வரலாறுகளை படைக்கும் சொல்லிட்டு தான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா மண்ணுக்கு போனாங்க இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும். எனவே அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட வந்து விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஃபார்மை வந்து அவங்களால வெளிப்படுத்த முடியல. இது வந்து 25 வருஷமாக ஒரு பாரம்பரியமான ஒரு தொடராக பார்க்கப்படுது. இதில் வந்து விராட் கோலி தவிர்த்துட்டு 6 சீரீஸ் நடந்திருக்கு. விராட் கோலியோடு சேர்த்து 7 சீரீஸ்கள். இதில் நம்ம குறிப்பிடத்தகுந்த வெற்றியாக நம்ம பார்க்கறது மகேந்திர சிங் தோனி தலைமையிலான 2011 அணி தான். அந்த அணியை மட்டும்தான் இது வரைக்கும் தொடரை வந்து 1-1 என்ற கணக்கில் வந்து ட்ரா பண்ணியிருந்தாங்க. எனவே வந்து இன்னமும் வந்து கிரிக்கெட்டில் வந்து மகேந்திர சிங் தோனி தான் மிகப்பெரிய கேப்டன்றதை இந்த ஹிஸ்ட்ரியும் நம்மளுக்கு உணர்த்துதுன்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா பலம் வாய்ந்த இந்தியன் அணியாக தான் இப்போதைக்கு வந்து டூருக்கு சென்றிருந்தாங்க இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்னமும் வந்து அந்த சாதனையை வந்து கண்டிப்பாக வந்து சமன் பண்ணுறது இல்லாமல் அந்த ரெக்கார்டை வந்து தூக்கி எறிவாருன்னு தான் நம்ம பார்த்தோம். ஆனால் விராட் கோலியால் அந்த சாதனையை பண்ண முடியல. இப்போவும் வந்து மகேந்திர சிங் தோனி தான் இப்போவும் இந்த வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெற்றிருக்காரு. எனவே தோனி இருக்கிற ஹிஸ்ட்ரியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ, விராட் கோலி செய்ய தவறிய சில விஷயங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.